வணக்கம் நண்பர்களே. ஸோ இன்றைக்கி வீடியோவில் நம்ம எப்படி ஒரு சுவையான தக்காளி சட்னி ரெடி பண்ணுறது தான் பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். அதாவது பார்த்திங்கன்னா ஒரு நாலு தக்காளி நல்லா கழுவி அதை கட் பண்ணி வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வரமிளகா ஒரு எட்டு எடுத்து வச்சுருக்கோம். அப்புறம் ஒரு பூண்டை நல்லா தட்டி உரித்து தோல் உரித்து வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் தேவையான அளவு உப்பு எடுத்துருக்கோம். ஸோ இது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. அடுப்பில் வானலில் வச்சுட்டு ஒரு மூணு அல்லது நாலு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். ஸோ நல்லா எண்ணெய் காயிட்டோம். ஸோ நல்லா எண்ணெய் காஞ்ச உடனே நம்ம அந்த வரமிளகாவை நல்லா வறுத்து எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் உரித்து வச்சுருக்க பூண்டையும் நல்லா வறுத்து எடுத்துக்கணும். ஸோ அதுக்கப்புறம் பூண்டையும் போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். ஸோ நல்லா செவந்துடுச்சு. ஸோ நல்லா வந்து வரமிளகாவும் பூண்டும் நல்லா வறுத்து எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் தக்காளியை போட்டு நல்லா வதக்கி எடுத்துன்னு பிறகு அதுக்கப்புறம் தக்காளி சேர்த்துக்கலாம். ஸோ தக்காளி பார்த்திங்கன்னா நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வேக விடணும். நல்லா தக்காளி வேகட்டும். நல்லா தக்காளி கொதிக்கும் போதே நம்மளுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். ஸோ நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வேக விடணும். தண்ணியெலாம் எதுவும் சேர்க்க வேணாம். ஏற்கனவே அந்த நம்ம ஒரு ஸ்டார்டிங்லேயே ஒரு மூணு அல்லது நாலு ஸ்பூன் எண்ணெய் விட்டோம் பார்த்தீங்களா, அந்த எண்ணெயிலேயே நல்லா வேகணும். அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். தண்ணி எதுவும் சேர்க்கக்கூடாது. நல்லா வேகட்டும். நல்லா இது மாதிரி வந்துடுச்சு. நல்லா ஒரு கலரு கலர் வெட்டிக்கலாம். ஸோ இந்த லெவலில் நம்ம நல்லா வேக வச்சு எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது நல்லா சூடாக இருக்குது. ஒரு அஞ்சு நிமிஷம் இதை ஆற வச்சுக்கலாம். ஏன்னா நம்ம ஜாரில் போட்டு இதை அரைக்கணும். அதனால் ஒரு அஞ்சு நிமிஷம் அந்த சூடு போகிறதுனால கொஞ்சம் நேரம் அதை ஆற வச்சிடலாம். அப்படியே நல்லா ஆறடிச்சு. இப்போ பார்த்திங்கன்னா மிக்சி ஜாரில் நம்ம இதை மாற்றிடலாம். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம ஏற்கனவே வறுத்து வச்சுருக்க வர மிளகாவும் பூண்டையும் சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு
இதை முதல்ல ஊற்றிக்கணும்.
தக்காளி சேர்க்கறதுக்கு முன்னாடி இது ஃபஸ்ட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கணும். இதுமாரி நல்லா ஃபஸ்ட்டு நொறு நொறுன்னு அரைச்சிக்கணும். அதுக்கப்புறம் நம்ம ஏற்கனவே ஆற வச்சுருக்க தக்காளி சேர்த்துக்கலாம்.
ஸோ தக்காளி சேர்த்த பிறகு நல்லா மழை மழைன்னு அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. ஸோ நல்லா இது மாதிரி நல்லா நொறு நொறுன்னு அரைச்சி எடுத்துக்கணும். ஸோ இந்த பதத்துக்கு எடுத்துக்கணும். இந்த பதத்துக்கு நல்லா அரைச்சி எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் வாணலில் மறுபடியும் இதை வதக்கி எடுத்துக்கலாம் வாங்க. அதுக்கப்புறம் அடுப்பில் வாணலில் வச்சுட்டு வாணலில் ஒரு நாலஞ்சு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். ஸோ நல்லா எண்ணெய் கொதிக்கட்டும். எண்ணெய் கொதிச்சதுக்கப்புறம் கொஞ்சம் கடுகு போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் வாசனைக்கு பெருங்காயம் போட்டுக்கலாம். கூடவே கருவேப்பிலையும் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம மிக்சியில் ஜாரில் அரைச்சி வச்சுருக்க அந்த தக்காளி சாறை போட்டுக்கலாம். நல்லா கிளறி விட்டுக்கலாம். ஸோ பார்த்திங்கன்னா ஏற்கனவே அந்த ஜாரில் கொஞ்சம் அலசி தண்ணி ஊற்றிக்கலாம். ஊற்றின்னு பார்த்திங்கன்னா அது மாதிரி நல்லா வந்துடும். இது நல்லா பார்த்திங்கன்னா நம்ம ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா இதை வேக விடணும். நல்லா அந்த எண்ணெயிலேயே நல்லா மிதங்கி வந்துச்சுன்னா நல்லா தக்காளி சட்னி ரெடி ஆகிடும். ஸோ நல்லா வேகட்டும். அது வெளியே நம்ம வெயிட் பண்ணணும். ஸோ நம்ம மேற்கொண்டு தண்ணி எதுவும் சேர்க்க வேணாம். எண்ணெய் ஏற்கனவே நம்ம சேர்த்துருக்க அந்த எண்ணெயிலேயே இது வெந்துடும். ஸோ வந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா அந்த எண்ணெய் எல்லாமே மேலே மிதங்கின்னு வரும். ஒரு அஞ்சுலேருந்து ஒரு ஆறு நிமிஷம் வேக விட்டிங்கனாலே நல்லா வெந்துடும். ஸோ எப்பவுமே நல்லா மணமாகவும் இருக்குது. ஸோ நல்லா கொதிச்சிச்சு, நல்லாவே வெந்துடுச்சு. ஸோ இந்த பதத்தில் வந்தோடனே நம்ம கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். ஸோ பார்த்திங்கன்னா நல்லா கலர்ஃபுல்லாகவும் இருக்குது, நல்லா மணமாகவும் இருக்குது. ஸோ நல்லா நீங்களே பார்த்தீங்கன்னா தெரியும், நல்லா கலர்ஃபுல்லாக நல்லா வெந்துடுச்சு. ஸோ இந்த பதத்தில் வரும்போது நம்ம இறக்கி எடுத்துக்கலாம். ஸோ இது நல்லாவே பார்த்திங்கன்னா இட்லி, தோசை, சப்பாத்திக்கு எல்லாமே நல்லா சைட் டிஷ்க்கு நல்லா சூப்பராக இருக்கும். ஸோ இந்த லெவலில் வந்தோடனே நம்ம கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். ஸோ சுவையான தக்காளி சட்னி ரெடி நண்பர்களே. ஸோ நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படின்னு சொல்லுங்கள். ஸோ மறக்காமல் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. ஸோ முடிஞ்ச அளவு இந்த வீடியோ உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள் நண்பர்களே. மீண்டும் ஒரு வீடியோவை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
அப்படிலாம் போட மாட்டாங்க. என்ன சுத்த சுத்துவாங்க.